ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம், சூரிய பகவானோட நட்சத்திரம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாதம் தனுசுல இருக்கு, மீதி 3 பாதங்கள் மகரத்துல இருக்கு. ஸோ அதோட தன்மையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அந்த ரெண்டு தன்மை, அதாவது தனுசுங்கிறது உபயராசி, மகர ராசி வந்து சரராசி.
ம் ம்
ரெண்டு விதமான போக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. அது நம்ம பாத ரீதியாக பார்க்கும்போது டிஃப்ரென்ஷியேட் நம்ம பார்த்துக்கலாம். பொதுவாக உத்திராடம் அப்படின்னு எடுத்துக்கும்போது அவங்க வந்து சூரியன் ஆதிக்கம் பெற்றவர்கள்.
ம்
சூரியனாலே அப்பா, கவர்மெண்ட்டு, சிவபக்தி இதெல்லாமே வச்சிருக்கிற ஒரு அமைப்பு. அதில் வந்து மெயினாக அரசு ஆளக்கூடிய தலைமை பதவிகளுக்கெல்லாம் ஒரு பொருத்தமான ஒரு நட்சத்திரம் தான் உத்திராடம்.
ம்
ஆனால் ஒரு விஷயம் என்ன நம்ம பார்க்கணும்னா, ஒரு காரியம் சாதிக்கணும், அதை எப்படி வேணால் சாதிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு வேகத்தை இந்த உத்திராடம் வச்சிருக்கும். அது ஆமாம் ஆமாம்.
எப்படி வேணாலும் சாதிக்கலாம்.
அதாவது இப்போ வந்து குறுக்கு வழியில் இப்போ நம்ம எத்திக்ஸ் இல்லாமல் நம்ம ஓரளவுக்கு கோல் செட்டிங்கை வச்சுக்கிறது, அதை அடையிறதுக்கு நம்ம எந்த வழியில் போனால் என்ன அப்படின்ற ஒரு வைராக்கியத்தை வச்சு செயல்படுறது.
எத்திக்ஸ் இல்லாம. ம் ம் ம்
ஏனென்றால் இந்த தனுசு ராசி மகர ராசிங்கிறது குரு சனி காம்பினேஷன் வந்துடுது.
ம்
அதனுடைய தன்மையினால் இவங்களுக்கு அந்த சூழ்ச்சி மனப்பான்மை அல்லது பெரிய டெக்னிக்கலாக செய்கிறதா நினச்சி தன்னைத்தானே இது பண்ணிக்கிறது. இப்போ பாருங்கள், மகரத்தில் இருக்கிற உத்திராடம், அதுக்கு அதிபதியான சூரியனுடைய வீடு வந்து மகரத்துக்கு 8ஆம் வீடு.
ம் சின்ன வீடு.
அப்போ அந்த 8ஆம் வீடுங்கிறது என்ன அப்படின்னா தந்திரம், அல்லது ஃப்ராங்காக சொல்லணும்னா சீட்டிங்.
ம்
அந்த குணத்தை அது வச்சிருக்குதுங்கிறத நாம் கொஞ்சம் உணரணும், எல்லாருமே உணரணும்.
ம் ம் ம்
அது மொராலிட்டியாக இருக்கிறவங்க இருப்பாங்க, இல்லாமல் இருக்க முடியாது. அது நட்சத்திர அடைவுகளை பார்த்து அதில் வந்து நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும்.
மைனஸ் இருக்கும்.
அதை வந்து இவங்க அதை உணர்ந்துக்கிட்டு இல்லை இது தர்மத்துக்கு விரோதமானது அப்படிங்கிறத நம்ம மனசில் ஏற்றுக்கிட்டு பண்ணாங்கன்னா இந்த உத்திராட நட்சத்திரம் மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய நமக்கு பெரிய லெவலில் நம்மளையெல்லாம் ஆளக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லலாம்.
இப்போ வந்து குணாதிசயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது 4 பாதங்கள் உள்ள இருக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா 2 ராசிக்குள்ள இருக்கு. வேறுபடும் பயங்கரமான விஷயங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது முதல் பாதம் தனுசுல இருக்கிற முதல் பாதத்தை பற்றி சொல்லுங்க.
தனுசில் இருக்கிற உத்திராடம் முதல் பாதம் என்பது அது வந்து இப்போ ஒரு குரு எப்படி இருப்பாரோ அப்படி இருப்பார்.
ம்.
ஒரு ஆசான், ஒரு டீச்சர், ஒரு ஃபிலாசபர், தத்துவம், அதே மாதிரி எல்லாரையும் ஒரு நல்ல பாதையில் செலுத்துபவர்னு எடுத்துக்கலாம். அந்த குணாதிசயம் அவருக்கு இருக்கும், நல்ல அமைப்பு இருக்கும். தர்மத்தின் மேல் பற்று வச்சுருப்பாங்க, நம்பிக்கை வச்சுருப்பாங்க, தர்மத்தை மீற மாட்டாங்க. அதே மாதிரி குறுக்கு வழிகளை கையாள மாட்டாங்க. அவன் ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இருப்பாங்க லைஃப்பில். எடுத்த உடனே பெரிய லெவலில் திடீர்னு வந்தாலும் மயங்க மாட்டாங்க, திடீர்னு பெருசாக இருந்து கீழே போயிட்டாலும் தடுமாற மாட்டாங்க. ஏற்றத்தாழ்வுகள் நடக்கும், அதனால் அதை பற்றி ஒரி பண்ணிக்க மாட்டாங்க, நல்லபடியாக கொண்டு போவாங்க. இவங்களுக்கு தொழில் நிலையானதாக இருக்கிறது இல்லை, ஊர் தான் இருக்கக்கூடிய வீடு வசிப்பிடம் நிலையாக இருக்கிறது இல்லை, கணவன் மனைவி உறவில் வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தாலும் கூட ஒரு மாற்று சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்க, ஆனால் அவங்களுக்கு கான்ட்ரவர்சி இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ கொண்டது தான் உத்திராடம் ஒன்று. பெரிய பண சேர்க்கைன்னு சொல்ல முடியாது, பெரிய வகையில் ஒரே இடத்துல ஸ்டேபிளாக டெவலப் ஆனாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆலோசனை சொல்கிற இடத்துல கண்டிப்பாக இருப்பாங்க.
இரண்டாம் பாதங்க.
இரண்டாம் பாதம் வந்து சாதிக்கக்கூடியவர்கள், அரச பதவியில் உட்காரக்கூடியவர்கள்.
ம்.
அதில் வந்து இப்போ அரசியலில் போய் ஜெயித்தாலும் சரி, அதிகாரியாக போய் உட்கார்ந்தாலும் சரி, நல்லபடியாக ஆட்சி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்களுக்கு பெருமை, புகழ், வளர்ச்சி எல்லாமே இருக்கும். அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து உறுதியான மனம் இருக்கும்.
ம்.
அது ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். எதையும் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக போல்டாக செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும், அந்த திறமை இருக்கும்.
ம்.
பேச்சில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளை சம்பாதிச்சிருவாங்க. சகோதர வழி அதில் வந்து அவ்வளோவா இன்வால்மெண்ட்டு காட்ட மாட்டாங்க. இளைய சகோதரமாகட்டும் மூத்த சகோதரமாகட்டும் இன்வால்மெண்ட் இருக்காது.
ம். ம்.
வீடு சம்மந்தப்பட்டதில் நல்லா மெஜஸ்டிக்காக டெவலப் பண்ணிக்குவாங்க.
ம்.
வீடு, இடம், சொத்து சேர்க்கைகள் டெவலப் பண்ணிப்பாங்க.
ம். ம்.
குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் மிகப்பெரிய வருமானம் கிடைக்கும்.
ம்.
குழந்தைகளால் இவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். குழந்தைகளையும் இவங்களுக்கு வந்து நிறைய செலவு பண்ணுவாங்க குழந்தைகளுக்காக. உடல் உபாதைகள் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா இஎன்டி ப்ராப்ளம் இது மாதிரி இதெல்லாம் இருக்கும்.
ம்.
பட் பேசிக்காக இவங்களுக்கு பூர்வீகம் ஆகாது.
ம்.
தொழில் வந்து ஜனரஞ்சகமான தொழில். இப்போ நம்ம கவர்மெண்ட்டில் போகாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, ஒரு பெரிய இப்போ ஒரு ஷோரூம் வச்சுருந்தா எப்படி, அது மாதிரி ஒரு பெரிய பெரிய டீலர்ஷிப் எடுத்து செய்கிற தொழிலாக செய்வாங்க.
ம். மூன்றாம் பாதங்கய்யா.
மூன்றாம் பாதம் வந்து மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பெருசாக பணத்தை பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க.
ம்.
வந்தாலும் வராட்டினாலும் அப்படியே ஓரளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. சர்க்கிள் பெரிய சர்க்கிள் ஃபார்ம் ஆகிருக்கும். இவங்களுக்கு சொல்ல கேட்குறதுக்குன்னே ஒரு சர்க்கிள் இருக்கும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பணம் வந்து கிடைக்கிறத ஒரு இடத்துல போட்டு அசட்டு பண்ணிக்குவாங்க, நிலைத்த சொத்துக்களை டெவலப் பண்ணிக்குவாங்க. அதே நேரத்தில் பெருசாக வந்து லட்சியம் இருக்காது, பெரிய லெவலில் தான் சம்பாதிக்கணுங்கிற லட்சியம் இருக்காது.
மேக்சிமம் பணம் வந்து சேமிக்க முடியாது. இந்த மாதிரி அசட்டாக பண்ணிட்டா அவ்வளோதான், அந்த மாதிரியே கொண்டு போயிடுவாங்க.
ம் ம்
தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வர்றவங்களா இருப்பாங்க.
ம் ம்
ரொம்ப சின்ன லெவலில் ஆரம்பித்து ஒரு சின்ன கடையை ஆரம்பித்து அப்படியே படிப்படியாக வளர்ந்து பெரிய ஒரு ஸ்தாபனமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த கஷ்டம் வலி வேதனையும் உணர்ந்து செய்கிறவங்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் இப்போ திருமணத்துக்கு பிறகு ஒரு யோகம் கிடைக்கும், அது ஒரு வசதி வாய்ப்புகள் அது கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி வாழ்க்கையும் நல்லாயிருக்கும்.
நான்காம் பாதங்கய்யா.
நான்காம் பாதம் வந்து இடம் விட்டு இடம் மாறுறது அல்லது வெளிநாடு போய் பிழைக்கிறது, நம்ம பூர்வீகம் சார்ந்ததில் நிறைய ப்ராப்ளம் அது மாதிரி அனுபவிக்கிறது.
ம்
மற்றும் அவங்க தொழில் சம்மந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னா இடம் மாறிட்டே இருப்பாங்க. ஒரே இடத்துல செட்டிலாக ரொம்ப நாள் இருக்க முடியாது.
ம் ம்
இப்போ எப்படி நம்ம முதல்ல இதுக்கு சொன்னோமோ அது மாதிரி இவங்களுக்கு திருமண வாழ்க்கை சார்ந்து ஜென்ரலாக சொன்னேன் இல்லையா, பூராடத்துக்கு அந்த திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது.
ம் ம் ம்
அது ஒரு சிலருக்கு டைவர்ஸ் ஆகி ரெண்டாம் திருமணம் இப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகப்படியான ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும், ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல் போயிட்டுருக்கும்.
ம்
இவங்க வந்து ஜென்ரலாக ஒர்க்கு தான் பண்ணணுமோ ஒழிய மூலதனம் போட்டு தொழில் செஞ்சால் கடன் ஆயிரும், கடன் வந்து அதிகமாகிரும்.
ம்
நாலாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் முதல்ல இருந்தே எச்சரிக்கையோடு இருந்துட்டால் இவங்க சேஃப்டியாக இருப்பாங்க. இல்லைன்னா வந்து விரயங்கள் அதிகமாகிடும், கடன்னாலேயோ அல்லது விவாகரத்தினாலேயோ பொருள் இழப்பு வந்து அதிகமாகிடும்.
ம் ம்.
கவனம்.
ஐயா, இப்போ எல்லாருக்கும் கர்ம கணக்கு இருக்கு. இப்போ இவங்க எந்த கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்காங்க?
இவன் வந்து ஒரு குரு சாபம்னு சொல்லலாம்.
ம்
குருவனுடைய சாபம் அப்படின்னா இப்போ ஒரு கர்மாவில் வந்து குருவை வந்து நிந்திக்கிறது, குருவை வந்து அதட்டி பேசுறது.
ம்
இப்போ ஒரு காலத்தில் ராஜாக்களே வந்து எவ்வளவோ அவமானப்படுத்தியிருப்பாங்க ரிஷிகளை, அந்த மாதிரியெல்லாம் வரலாறு இருக்குது.
ம் ம் ம்
அது மாதிரி இப்போ செல்வம் இருக்குது, நம்ம செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால ஆன்மீகத்தில் இருக்கவங்களையோ அல்லது நமக்கு சொல்லி கொடுக்குறவங்களையோ அவமானப்படுத்துறது,
ம்
உனக்கு கெப்பாசிட்டி கம்மி அப்படின்னு அவமானப்படுத்துறது. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்காம அசால்ட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி கர்மாக்களை வந்து வாங்கியிருக்கிறனால இவங்க வந்து அது கொஞ்சம் எல்லாரையுமே மதிக்க கற்றுக்கணும், பகையாகாமல் பார்த்துக்கணும். மெயினாக பங்காளி பகை அப்படிங்கிற ஒரு கர்மாவும் இவங்கக்கிட்ட இருக்கும்.
ம் ம்.
ஸோ இதையெல்லாம் அனுபவிக்க தகப்பன் வழி வந்த கர்மாவை தீர்க்க பிறந்தவர்.
அதிகமாக இவங்களுக்கு பிரச்சனை வர்றதே பார்த்தீங்கன்னா தகப்பனோட விஷயம்தான். எங்கள் அப்பா வந்து சரியாக பேச மாட்டேங்கிறாரு, நான் வந்தால் வெளியே போயிடுறாரு, நம்ம என்ன சொல்கிறேனே கேட்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால தந்தை மகனுக்கான உறவு இப்படி இருக்கு?
நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம்.
ம்
இப்போ நம்ம பெரியமான மகர லக்னத்துக்கு பேசும்போதெல்லாம் சொல்லியிருப்போம், மகர லக்ன குணாதிசயத்தை பேசும்போது அங்கே இருக்கிற சூரியன் வந்து இவங்களுக்கு 8ஆம் அதிபதியாக வருது, அதனால் அப்பானால பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லியிருப்போம்.
ம் ம். ம்.
ரெண்டாவது, அப்பாவுக்கு உண்டான அந்த ஈர்ப்பு கம்மியாகிறதுக்கு காரணம் அஷ்டமாதிபதியாக வர்றதுனால.
ம். ம்.
இப்போ 1ஆம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். இந்த 2, 3, 4 பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு தான் தகப்பன் வழி டிஃபால்ட் ஆகிறதுக்கு காரணம். ரெண்டாவது, அவங்களுக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது கன்னிராசி.
ம். ம்.
அது வந்து காலச்சக்கரத்துக்கு 6ஆம் வீடாக வருது.
ம்.
அதனால் சத்ருவாக மாறுது. இவங்க குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா பங்காளி சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும், சொத்து தகராறு.
ம். ம்.
அது வழி வழியாக அந்த ஜீன் வர்றதுனால இது ஒரு மாதிரி அதாவது நல்லபடியாக கொடுத்தா நல்லது, நல்லவன், இல்லைன்னா கெட்டவங்கிற மாதிரி போயிடும்.
ஏன்னா நீங்க சொத்து தகராறுன்னு சொல்லும்போது மேக்ஸிமம் வந்து டாக்குமெண்ட் பிரச்சனை தான்.
ஆமாம்.
டாக்குமெண்ட் எங்க இருக்குன்னே தெரியல, எங்க இருக்குன்னே தெரியல, ஏன்னா சொத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இல்லை டாக்குமெண்ட்டை கொண்டு வச்சுட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். வழி வழியாக வாழ்ந்திருப்பாங்க.
ம்.
அது மூலப்பத்திரத்தில் ஒன்று இருக்கும்.
ம்.
அப்புறம் அதுக்காக ஆளாளுக்கு ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி சண்டை போட்டுப்பாங்க. கடைசியில் வழக்கில் தான் போய் முடியும்.
ஐயா, இப்ப இந்த உத்திராட நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்க எந்த வழிபாடு செய்யணும்?
சிவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அதை விட விநாயகர் தான் உத்திராடத்தில் பிறந்தவர்.
ம்.
ஸோ விநாயகரை நல்லா வழிபடலாம். பலா மரம் அவங்களுக்கு வந்து மரமாக இருக்குது.
ம்.
அதை வந்து இப்போ நம்ம தியானம் பண்ணுறதுக்கோ பூஜை அறையிலையோ பயன்படுத்தலாம்.
ம். ம்.
அது மாதிரி பயன்படுத்திக்கலாம். அது வந்து வலியன் அப்படிங்கிறது ஒரு பறவை, அந்த பறவை இது பண்ணிக்கலாம்.
ம்.
மிருகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மலட்டு பசு.
ம்.
அது மாதிரி இந்த ட்ரை வாஷ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஒரு இதை குறியீடாக வச்சுக்கலாம்.
ஆமாம். ம்.
வாஷிங் மிஷின்னு எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ வந்து ஒரு ட்ரையிங் ப்ளீச்சிங் ஃபேக்ட்ரி இது மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம்.
ம்.
அதெல்லாம் வந்து குறியீடாக எடுத்துக்கலாம். ஸோ இவங்களுக்கு வந்து குறியீடுகளும் இப்படி, தொழிலும் இப்படி, ஃபேக்ட்ரி இது எல்லாமே ரெடியாக வரும். இப்போ இந்த சூரியன் அப்படின்ற தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயினாக மலை மேல் இருக்கிற சிவன் கோயில், அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
ம். அடுத்து ஐயாவின் அறிவுரை, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற முதல்ல ஆரம்பத்திலே சொன்ன அந்த ஒரு விஷயத்தை பார்த்துக்கணும். நம்ம காரியம் சாதிக்கிறதுக்கு எந்த வழியில் வேணாலும் போனால் பரவாயில்ல அப்படின்ற அந்த எண்ணத்தை மட்டும் மாற்றிக்கிட்டா இவங்களுக்கு வந்து கர்மம் ஒட்டாது.
<laughs> எத்திக்ஸ் இல்லாம இருக்கு. ம். ம்.
இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த கர்மாவுக்காகவே பிறக்க வேண்டி வந்துடும். இந்த டைமில் நான் ஜெயிச்சா போதும்னு இப்போ பண்ணிடுறாங்க.
இப்போ பிறந்ததே வந்து கர்ம அழிக்கிறதுக்கு தான். ம்.
ஆமாம், ஆனால் அதில் மறுபடியும் அந்த கர்மாவே தலையெடுத்துச்சுன்னா என்ன ஆகும்னா, இந்த குரு துரோகமாகட்டும், நம்ம பூர்வீக சாபமாகட்டும், அதாவது பூர்வீக ஜனங்களை வந்து அவாய்ட் பண்ணுறது, பூர்வீகத்தை வெறுக்கிறது, பாரம்பரியத்தை வெறுக்கிறது.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே இவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்க.
சிறப்புங்கய்யா, அற்புதமா சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்தடுத்த நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாம் ஐயா. நன்றி.
நன்றி.